Experience a dream retirement life for a day. இந்த அங்கே வேளாண் பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு ஸ்டால்கள் மக்களுக்கு விவசாயிகளுக்கு பார்த்து தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் வேளாண் வேளாண் துறையில் புதிய முயற்சிகள் பழைய முயற்சிகள் எல்லாம் அடையாளம் படுத்து வகையில் முந்நூறு ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் இந்த பகுதியில் உள்ள விவசாய பெரும்படி மக்கள்லாம் கண்டு அறிவதற்கு இந்த கண்காட்சி தொடங்கப்பட இருக்கிறது இந்த வேளாண் துறையில் இந்த பல்கலைக்கழகத்தில் புதிய முயற்சிகள் அடிப்படையில் உற்பத்தி செய்கின்ற முறை பூச்சி தாக்குதல் இல்லாமல் செய்கின்ற முறை போல புதிய ரகங்கள் இதையெல்லாம் நேரடியாக காட்சியாக அமைக்கப்பட்டிருக்கிறது அதையெல்லாம் இந்த பகுதியில் உள்ள விவசாய பரம்ப மக்கள் அறிந்து கண்டறிந்து செல்வதற்கு இந்த கண்காட்சி இருபது ஆண்டுகளுக்கு வெகுப்பது அதிகமான விவசாயிகள் கலந்து கொள்கின்ற வகையில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது இது வந்து இப்போ இந்த இந்த மூன்று ஆண்டுகளில் இப்போ நாங்கள் பல இடங்களில் போன்ற கண்காட்சிகள் பல ப சிறுதானிய கண்காட்சி நடத்தப்பட்டிருக்கிறது இயந்திரமயமாக்க கண்காட்சி நடத்தப்பட்டிருக்கிறது இந்த வேளாண் துறை வேளாண் பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்தையும் மக்களுடைய பயன்பாட்டுக்கு விவசாயிகளுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு செல்கின்ற வகையில் இந்த கண்காட்சிகள் மக்களுக்கு விவசாயிகளுக்கு தேவையான கண்காட்சி நடத்தினார்கள் அது பாராட்டக்கூடியதாகும் ஒரு கடுமையான தண்ணீர்லாம் அது அதான் புதிய தண்ணீரை குறைந்த அளவில் பயன்படுத்துகின்ற வாய்ப்பையும் வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்களும் அதே பூச்சி தாக்குதலேருந்து தப்பிக்கக்கூடிய பயிர்களும் பூச்சியில் தாக்குதலை கட்டுப்படுத்துகின்ற திறமையும் இந்த கண்காட்சி மூலமாக வளர்த்துக் கொள்ளலாம் அபிவிருத்தி மக்காச்சோளத்தை மக்காச்சோளம் இப்போ குறைந்த குறைந்த காலத்தில் குறைந்த இப்போ அதிக இப்போ அதிக அளவுக்கு விளைச்சல் தரக்கூடிய மக்காச்சோளத்தை எல்லாம் இங்கு அதிகின்றிருக்கு ஆக அதே போல் மக்கள வேளாண் பொறியியல் கருவிகள் இன்னும் சொல்ல போனால் விவசாயிகளுக்கு ஒரு சவால் என்னன்னா இப்போ வேலை விவசாய வேலை செய்கின்ற வேலையாட்கள் குறைந்து கொண்டு வருகின்ற காரணத்தால் அது இயந்திரமாக வேளாண் பொறியியல் கருவிகள் தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக இப்பொழுது நாங்கள் இன்னும் சொல்ல போனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த மூன்றாண்டு காலத்தில் வேளாண் பொறியியல் துறை மூலமாக கருவிகள் இப்போ ஆட்கள் செய்கின்ற எல்லாம் அதெல்லாம் கருவி மயம் இப்போ சிற சிறு கருவிகள் எல்லாம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல் ட்ரோன்ஸ் மூலமாக மருந்தடிக்கின்ற பூச்சி மருந்து அடிப்பதற்கு பெரிய ஆள் ஆள் சம்பளம் ஆள் கால் கிடைக்க மாட்டேங்குது அதுக்கெல்லாம் டோன் போன்ற கருவிகள்லாம் இப்போ தயார் செய்து இப்போது மானியத்துடன் கொடுக்கின்ற வாய்ப்பையும் இருக்கின்றது அதே போல் கருத்தரங்க விவசாயிகள் கலந்து கொள்கின்றவை கருத்தரங்கங்கள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த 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 கண்காட்சியுடைய இதில் இந்த ஆராய்ச்சியாளர் மேல் இந்த பல விவசாய பொருட்கள் விவசாயத்தை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்கின்ற கருத்தரங்கம் நடக்கிறது அந்த கருந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு விவசாயிகள் அதிகமாக கலந்து கொண்டு இந்த அந்த அறிவை அவர்கள் சொல்லுகின்ற விஞ்ஞான பூர்வமான அறிவுகளை பயன்படுத்துகின்ற வாய்ப்பை இதை மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் அதே இந்த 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 நேரடியாக பார்வையிடுகின்ற தானிய பயிர்கள் பயிர் வகைகள் எண்ணெய் வித்து பயிர்கள் சிறுதானிய பயிர்கள் பருத்தி தீவன பயிர்கள் காய்கறிகள் கீரை வகைகள் இது போன்ற வளர்ச்சி ஊக்கிகள் நுண்ணூட்டம் உயிர் உரங்கள் என்ன எப்படி பூச்சி நோய் கட்டுப்படுத்து இது முறையெல்லாம் இப்போது இந்த நேரடி திடல் இப்போ விட பார்க்கும்போது அதை அதை நேரடியாக பார்த்து அதை இப்போ அறிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு இருக்கிறது இதே போல அதே போல வாழை வாழை பனானா பனானா போல் காய்கறி பலா பலா சம்பந்தப்பட்ட இந்த பல மரப்பிடங்கள் காக்கப்படுகிறது இந்த இந்த வேளாண் துறையில் பழையவனையும் அதை பாதுகாத்து வைத்து அது மூலமாக புதியவையும் அதை தயார் செய்கின்ற பணியை இந்த வேளாண் கல்லூரி இதை செய்து கொண்டிருக்கிறது கலைஞரவர்கள் முதன் முதலாக இந்த வேளாண் பல்கலை விதைத்த விதை என்ற ஆலமரம் போல் தமிழகம் முழுவதும் பரவி புதிய கல்லூரிகள் புதிய முயற்சிகள் இது என்ன சொன்னால் கலைஞரவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கல்லூரி தன் துவங்கப்பட்டு புதிய பயிர்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக அதிகமாக விவசாயத்தில் நெல் அதிகமாக உற்பத்தி திறனை போக்குற வாய்ப்பை பெற்றிருக்கிறது நீர் பாசனம் பண்ணக்கூடியது வந்து தண்ணி சொட்டு நீர் பயன்படுத்தி பண்ணிக்கலாம் தண்ணி பாத்தி கட்டி தண்ணி நிறைய நிரப்பி பண்ணக்கூடிய நெல் போன்ற விவசாயிகள் ரொம்ப தண்ணி பற்றாக்குறை பற்றாக்கூடிய கடினமா இருக்கும் அது தண்ணியும் சூழ்நிலை இருக்கிறது அதிகமான மழை பெய்யாட்டு வறட்சி வந்தா வரும் இதையெல்லாம் தாங்கி தாங்கி விவசாயம் செய்யக்கூடிய பயிற்சி தான் ஆராய்ச்சி தான் இந்த பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்படுகிறது அதை வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்களும் வறட்சியை தாங்கக்கூடிய நிலைகளையும் உற்பத்தி ஆராய்ச்சி செய்து கண்டறிக்கிறது அதிகமான மழை அதிகமான நீர் தேங்கக்கூடிய பயிர்களையும் தாக்கு பிடித்து வ வளரக்கூடிய விவசாயத்தையும் இந்த மூலமாக அது நெல்லில் காய்ச்சலும் பாய்ச்சலும் தேவை நெல்லுக்கு வந்து காய்ச்சலும் வேணும் பாய்ச்சலும் வேணும் காய் அதாவத மீடியம் அத்தகைய முறைகளும் இந்த பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மூலமாக விவசாயிகளும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் இது மேலும் அறிந்து கொள்வது தான் இந்த இது போன்ற கண்காட்சிகள் வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலமாக தின விழா என்ற விழா அடிப்படையில் நான்கு நாட்கள் இந்த கருத்தரங்கம் கருத்தரங்கம் பயிலரங்கம் இதெல்லாம் நடைபெறுகிறது காட்சி அரங்கம் இது காட்சியரங்கம் நடைபெறுகிறது இதை பயன்படுத்த அறிந்து விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இது நல்ல செய்தியை நீங்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் இது நல்ல நல்ல செய்ய ஊடகத்தின நண்பர்களும் நல்ல விளம்பரம் செய்ய வேண்டும் என்னென்ன புதிய பயிர் வந்திருக்கு அது இப்போ ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பொங்கல் தினத்தில் மாத மாதவிற்கு புதிய நெல் புதிய உற்பத்தி செய்த இந்த பல்கலைக்கழகத்தை உற்பத்தி செய்த நெல்லை அது அந்த கமிட்டி மூலமாக ஒப்புதல் பெறப்பட்டு ஆண்டுதோறும் இது பெற்று கொண்டிருக்கிறார்கள் அது இந்த ஆண்டும் இந்த ஆண்டும் இந்த ஆண்டும் அது பொங்கல் தினத்தில் புதிய ஆமாம் இருபத்தி நாலு உயர் விளைச்சல் வேளாண்மை ரகங்கள் பதினைந்து தோட்டக்கலை ரகங்கள் பதினான்கு நவீன தொழில்நுட்பங்கள் ரயில் பூஸ்டர் நீரில் கரையும் உரங்கள் செம்மை ராகி சாகுபாடி இதையெல்லாம் கண்டறிந்திருக்கிறார்கள் அது வெகுகள் விளையாடும் அதிகமா முக்கியத்துவம் கொடுத்தது இதனால புதிய ரகங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த ரகம் வேளாண் இது வந்து வேளாண் உற்பத்தி வேளா விவசாயிக்கு விவசாயிக்கு தான் இந்த கல்லூரியை கலைஞர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள் அதன் மூலமாக அதிக இங்கே பல்கலைக்கழகம் விரிவாக்கம் விரிவாக்கம் மூலமாக இது கல்லூரி கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு இருபத்தி இப்போ பதினெட்டு இப்போ பதினெட்டு அரசு கல்லூரிகளும் அதில் இப்போ பதினேழு ஆரா ஆராய்ச்சி நாற்பத்தி மூணு ஆராய்ச்சி நிலையங்களும் இங்கே இந்த கல்லூரி மூலமாக பல்கலை மூலமாக இயங்குகிறது அங்காங்க அங்கங்கே அந்த பயிர் அந்தந்த பயிர்களுக்கு ஏற்ப அந்தந்த மண்ணுக்கு ஏற்ப புதிய ரகங்கள் புதிய ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதுக்கு அரசாங்கம் இங்கே நம்முடைய தமிழக அரசும் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் மூலமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் புதிய ரகம் வருவதற்கும் என்பது மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் அந்த ரகங்கள் புதிய ரகங்கள் வருவதற்கு ஆக இடைக்காலத்தில் குறைவாக ஏற்பட்டு இப்போது புதிய ரகங்கள் எல்லாம் கண்டறிகின்ற முயற்சியில் அதிகமாக தீவிரமாக செய்து கொண்டிருக்கின்றோம் வந்து